பாருங்க வெளியில போகாத மேல கழுகு சுத்துது கொஞ்சம் ஏமாந்தாலும் உன்னை தூக்கிட்டு போயிடும் ஜாக்கிரதை சொன்னா கேட்க மாட்டேன் இனிமேல் போக மாட்டேம்மா அது என்னமா சத்தம் அதுவா அது சிங்கராஜா வேட்டையாடுறாரு அம்மா பசிக்குதுமா அம்மா பசிக்குது உங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு வர எங்கேயும் போக கூடாது என்ன சரியா தண்ணி ரொம்ப அதிகமா இருக்கே நல்ல வேட்டதா அதுவும் முயல் நாளுக்கு ரொம்ப பிடிக்கும் என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா இனிமே காவல் காக்கறதுக்கு வேற ஆளை போட்டா தான் நல்லா இருக்கும் அப்பதான் நிம்மதியா சாப்பிட முடியும் எங்க இருந்த கறி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்க மான மனபிரம்மையா இருக்கும் ாங்க யாரும் சத்தம் படாதீங்க கடவுளே பசங்களுக்கு சாப்பாடு பத்தாது போல இருக்கே இப்படி அடிச்சுக்கிறாங்க பாவம் குழந்தைங்க

நானும் எடுத்து பாக்கட்டுமா இந்த பக்கம் பல பழ வாசனை சரியா சொன்ன வாசனை எதுவும் வரலையே

சரி சரி சத்தம் போடாத அம்மா பசிக்குதுமா அம்மா இன்னும் கொஞ்சம் வேணும் இன்னும் சரி நான் போய் பழங்கள் கொண்டு வரேன் அது வரைக்கும் எங்கேயும் போகாம இங்கேயே இருக்கணும் அம்மா மாதிரி நாமளும் மோப்பம் புடிச்சு உணவு கொண்டு வந்தா என்ன சொன்னாங்க நான் எங்கே போகல உங்களுக்குள்ள சாப்பாடு கொண்டு வரதா போறேன் நீயா சாப்பாடு கொண்டு வர போறா நிறைய கொண்டு வாங்க மாதிரியே இருக்கு அடடே கலந்து போச்சே

ராம சத்தம் போடுற மாதிரி இருக்கு கொண்டு வரன்ட்டு இந்த பக்கம் தான் போனா போன என்ன சாப்பாடு எடுத்துட்டு வரலாம் தான் போனேன் அங்க செங்க அடிச்சிருச்சு எனக்கு தான் பிடிக்க தெரியுமே அந்த பக்கம் போன அன்பான குட்டியே மட்டும் மட்டும் தெரிஞ்சா போதுமா அது போதாது இன்னும் நிறைய நீ கத்துக்கணும் என்னமா ஆமா உனக்கு மறைஞ்சு மறைஞ்சு போக போக தெரியுமா தெரியுமா தெரியாம பதுங்கி பதுங்கி தெரியாம உணவ கவ தெரியுமா தெரியாது மோப்பம் பிடிக்க மட்டும்தான் உனக்கு தெரியும் அரகுறையா கத்துக்கிட்டு போனா இப்படிதான் நடக்கும் அதனால அனுபவம் உள்ளவங்க சொல்றதை கேட்கணும் எதையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் என்ன தெரிஞ்சுதா நானும் மோப்பம் பிடிக்க கத்துக்கிட்டேனே செய்வினை செய்வா செய்யல் அவ்வினை உள்ளரி வா